பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பட்டக்கா, சந்தைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
நான் அப்பவே வந்துட்டேனே வெண்பா.
ஆமா, நான் சொன்னேனே நாட்டுக்கோழி முட்டை வாங்கிட்டு வந்தீங்களா?
அடடா, மறந்துட்டேன் புள்ள. என்னமோ வாங்கணும் என்னமோ வாங்கணும் விட்டுட்டேன்னு மனசுக்குள்ள ஏதோ நெருடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா என்னன்னு சட்டுன்னு ஞாபகத்துக்கு வரல. ரொம்ப சாரி புள்ள.
பரவாயில்லக்கா, நேத்திக்கு நானும் கடைக்கு போனேன், நானும் மறந்துட்டேன். அதான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லிவிட்டேன், நீங்களும் மறந்துட்டீங்க.
ஆக மொத்தம் நாட்டுக்கோழி முட்டை வாங்க ரெண்டு பேரும் மறந்துட்டோம். ஏன் வெண்பா, ரொம்ப அவசரமா வேணுமோ?
அதுவாக்கா, என் பொண்ணுக்கு தான் தேவையா இருக்குக்கா. ரொம்ப மெலிஞ்சு போய் சோர்வா இருக்கிறா. மருத்துவர்கிட்ட போன போது நெதம் ஒரு நாட்டுக்கோழி முட்டை, பயறு, காய்கறி, பழம்னு கொடுக்க சொன்னாரு. அதான்க்கா.
ஓ அப்படியா? வெண்பா கொஞ்சம் இரு, இதோ வாரேன். வெண்பா இந்தா புடி.
அட அக்கா, உங்களுக்கு எது நாட்டுக்கோழி முட்டை? உள்ள போய் எடுத்துட்டு வரீங்க?
நான் பொங்கலுக்கு ஊருக்கு போன போது என் ஆத்தா ஒரு டசன் நாட்டுக்கோழி முட்டைகளையும் 4 வான்கோழியும் கொடுத்து விட்டாங்க. அதோ அங்கன பாரு, தோட்டத்துல மேயுது வான்கோழி.
அட பட்டக்கா, எம்புட்டு பெருசா இருக்கு. என் பெரியப்பா ஊர்ல தான் பாத்திருக்கேன், ஆனா இம்புட்டு வளர்த்தியா இங்கனத்தான் பாக்குறேன்.
வெண்பா, என் ஆத்தாவோட வளர்ப்பு அப்படி. நேர நேரத்துக்கு தீனி தண்ணின்னு பார்த்து பார்த்து வைப்பாங்க. காலாகாலத்துக்கு அதுகளுக்கு நோய் வராம இருக்க முன்னெச்சரிக்கையா என்னென்ன பண்ணணுமோ அம்புட்டையும் பண்ணுவாங்க. ஒரு கோழி கொஞ்சம் சோர்வா இருந்தா கூட மருத்துவர்கிட்ட தூக்கிட்டு போயிடுவாங்க புள்ள. அம்புட்டு கவனமா பார்த்துப்பாங்க.
உங்களையெல்லாம் பார்த்து பார்த்து வளர்த்தா போல இப்போ வான்கோழிகளையும் வளர்க்குறாங்க போல. ஏங்கா, ஆத்தா கிட்ட வான்கோழி வளர்ப்பு பத்தி அம்புட்டு விவரங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் வெண்பா. ஆனா நிறைய விவரங்களை எனக்கு பதிவா அனுப்பி வச்சிருக்காங்க.
அட, ரொம்ப சுலபமான வழியா தான் இருக்கு. ஏன்க்கா, நானும் அந்த விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாமா?
இது என்ன கேள்வி வெண்பா? காத்தையும் தண்ணியும் பயன்படுத்துறதுக்கு நம்ம அனுமதியா கேட்குறோம்? எல்லாருக்கும் பொது தானே அது. நல்ல விஷயங்களை எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்தா எல்லாருக்கும் நல்லது தானே.
பட்டக்கா, சரியா தான் சொல்றீங்க. ஆனா எனக்கு விவரங்க என்னன்னு சொல்லுங்க இப்போ.
சொல்றேன், கண்டிப்பா தெரிஞ்சுக்க. வான்கோழி வளர்ப்பு பற்றி சென்னை மாதவரம் கோழி இன ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் கே. சங்கிலிமாடன் அவங்க பல விவரங்களை சொல்லியிருக்காங்களா? விவரங்களை இப்போ கேட்போம்.
இந்த வான்கோழி அப்படிங்கிறது இந்த சாதாரண நம்ம கோழி, நாட்டுக்கோழி, மற்ற கோழிகள்லாம் வளர்க்குறோம் இல்லைங்களா, அதுலேருந்து எப்படி அது வித்தியாசப்படுதுங்க டாக்டர்?
வான்கோழியை வந்து பெரும்பாலும் நம்ம வந்து புறக்கடையில் மட்டுமே வந்து வளர்க்கிறோம். ஏனென்றால் வந்து மேய விட்டு அதனுடைய தீனி செலவை குறைப்பதே நம்மளுடைய முக்கிய நோக்கமாகும் சார். மேலும் வந்து வான்கோழியினுடைய எடையானது வந்து நம்மளுடைய கோழி இனத்தை விட கிட்டத்தட்ட வந்து ஒரு 3லிருந்து 4 மடங்கு வந்து அதிகமாக உள்ளது. இது பெரும்பாலும் வந்து இறைச்சிக்காகவே மட்டும் வளர்க்கிறார்கள். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விழா காலங்களில் எல்லாமே பண்டிகை காலங்கள் மட்டும் இதனுடைய இறைச்சி வந்து தேவைப்பட்டது. தற்பொழுது மக்கள் தொகையின் பெருக்கத்தின் காரணமாக மக்கள் வந்து இப்பொழுது எல்லா நாட்களிலும் எல்லா கடைகளிலும் கிடைக்குமாறு வான்கோழிகளை வந்து வளர்த்து பயன்பெறுகிறார்கள்.
இந்த வான்கோழியில் என்னென்ன இனங்கள்லாம் இருக்குது டாக்டர்?
நம் நாட்டில் வந்து வான்கோழிகள் கருப்பு வகைகள் பெரும்பாலும் வளர்க்கப்படுங்கள் என்றாலும் பெல்ஸ்வெளி சிறிய வெள்ளை, அகன்ற மார்புடைய பிரான்ஸ் மற்றும் கலப்பின வகைகளும் வளர்க்கப்படுகின்றன. பிரான்ஸ் வெள்ளை காலந்து, பார்வன் சிவப்பு, நாரங்கன் செட், கருப்பு, ஸ்லேட் மற்றும் பெல்ஸ்வெளி சிறிய வெள்ளை ஆகிய உலகம் முழுவதும் இறைச்சிக்காக வளர்க்கப்படும் இனங்களாகும். தமிழ்நாடு கால்நடை பல்கலைக்கழகத்தின் கீழ் உள்ள கோழியின ஆராய்ச்சி நிலையத்தில் உருவாக்கப்பட்ட நந்தனம் வான்கோழி 1 மற்றும் 2 ஆகியவை தமிழ்நாட்டில் பரவலாக வளர்க்கப்படுகின்றன.
இப்போ இந்த வான்கோழியை நிறைய வளர்க்கணும் அப்படின்னா அதுக்கு அந்த பண்ணையெல்லாம் எப்படி அமைக்கலாம் டாக்டர்?
வான்கோழி பண்ணையை அமைக்கும் பொழுது அந்த பண்ணையானது மேடான இடத்தில் அமைக்க வேண்டும். பண்ணையானது எப்பொழுதும் மின்சாரம், தண்ணீர் மற்றும் தீவனப் பொருட்கள் எளிதில் கிடைக்கும் இடத்தில் அமைய வேண்டும். நம்மளதுடைய பண்ணையானது விற்பனை செய்யும் இடத்திற்கு மிகவும் அருகில் அமைய வேண்டும். பண்ணையானது 3 அடுக்கு மின்சாரம் கிடைக்கும் இடத்தில் அமைய வேண்டும். தரமான குஞ்சுகள் கிடைக்கும் இடத்திற்கும் அருகில் அமைய வேண்டும்.
இப்போ இந்த வான்கோழி வளர்ப்பில் என்னென்ன முறைகள்லாம் அதை வளர்க்கலாம் டாக்டர்?
சார், இந்த வான்கோழிகள் வளர்ப்பு முறையானது பொதுவாக கொட்டில் முறை, மேய்ச்சல் முறை, மேய்ச்சல் கலந்த கொட்டில் முறை என்ற 3 வகையாக பிரித்து வளர்க்கிறார்கள். முதலில் நாம் கொட்டில் முறையை பற்றி பார்ப்போம். கொட்டில் முறையில் வளர்க்கும் பொழுது வான்கோழிகளை வெளியே விடாமல் வீட்டின் உள்ளே வைத்து வளர்க்கும் முறையை கொட்டில் முறை என்று பெயர். இதை இரண்டு வகைப்படுத்தலாம். அவையாவன: ஒன்று வந்து ஆழ்குழல் கொட்டில் முறை, இரண்டாவது வந்து கம்பி கொட்டில் முறை. இந்த ஆழ்குல கொட்டில் முறையானது இம்முறையில் தென்னங்கீற்றுகள் அல்லது பனை ஓலைகளை அல்லது ஓடுகளை கொண்டு கொட்டகை அமைத்து அதன் தரையின் மீது ஆழ்குளத்தை பரப்பி குஞ்சு பொரித்த நாளிலிருந்து விற்பனை செய்யும் வரை வான்கோழிகள் வளர்க்கப்படுகின்றன. அதிக எண்ணிக்கை வளர்க்க விரும்புவோர் கொட்டகை அமைத்து ஒரு கோழிக்கு 0லிருந்து 4 வயது வாரம் வரை 1 சதுர அடியும், 4 முதல் 8 வார வயது வரை 1.5 சதுர அடியும், 8லிருந்து 12 வயது வார வரை 2 சதுர அடியும், 12லிருந்து 16வது வார வயது வரைக்கும் 2.5 சதுர அடியும், 16வது வார வயதிற்கு மேல் 3.5 சதுர அடியும் கொடுத்து கம்பித்தொட்டில் வளர்க்கும் முறை. இந்த முறையில் குறைந்த எண்ணிக்கையில் வான்கோழிகள் வளர்க்க விரும்புவோர் வீட்டின் கொல்லைப்புறத்திலோ அல்லது வயல் வெளியிலோ தரையிலிருந்து 3 அடி உயரத்தில் கூண்டு அமைத்து அதில் 10 அடி நீளத்தில் 3 அடி அகலத்திலும் 3 அடி உயரத்திலும் 10 வான்கோழிகளை வளர்க்கலாம்.
மேய்ச்சல் முறை அப்படின்னு சொன்னீங்களே டாக்டர், அது எப்படிங்க டாக்டர்?
வான்கோழியை வளர்க்கும் போது வான்கோழி வளர்ப்பதற்கு அதற்குரிய தீவன செலவு மட்டும் 70% வந்து நாம் பண்ணையாளர்கள் செலவழிக்கிறார்கள். ஆதலால் இந்த தீவன செலவை குறைப்பதற்காக மேய்ச்சல் முறையை அறிமுகப்படுத்தினார்கள். குறைந்த செலவில் வான்கோழியை வளர்ப்பதற்கு இம்முறை சிறந்தது. இம்முறையில் பகல் நேரங்களில் வான்கோழிகள் மேய்ச்சலுக்கு விடப்படுகின்றன. மேலும் மேய்ச்சலுக்கு விடும் பொழுது நாய், நரி மற்றும் கீரிகளிலிருந்து இவற்றை பாதுகாக்க ஒரு வேலையாள் தேவைப்படுகிறது. மேய்ச்சல் பகுதிகளை அடிக்கடி மாற்றிக்கொள்வதால் வான்கோழிகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். இம்முறையில் வான்கோழிகள் 10 முதல் 20 எண்ணிக்கையை ஒரு ஏக்கரில் வளர்க்கலாம். இம்முறையில் வளர்ப்பதால் நாம் கொடுக்கக்கூடிய கலப்பு தீவனமாகிய அடர் தீவனத்தின் செலவை கணிசமாக குறைக்கலாம்.
இப்போ இந்த மேய்ச்சல் கலந்த கொட்டில் முறையில் எப்படி வளர்க்கணும் டாக்டர்?
இம்முறையானது வான்கோழிகளை இரவு நேரங்கள், மழை மற்றும் வெயில் காலங்களில் கொட்டிலில் அடைத்து வைத்து மற்ற நேரங்களில் மேய்ச்சலுக்கு அனுப்பலாம். இம்முறையில் முட்டை உற்பத்தி மற்றும் உடல் எடை அதிகரிக்கிறது. இவை புல் பூண்டுகளையும் பூச்சி வண்டுகளையும் உண்ணும். பழத்தோட்டங்களில் மேயவிட்டால் அழுகிய பிஞ்சுகளை விரும்பி உண்ணும். வீடுகளிலிருந்து கிடைக்கும் காய்கறி மற்றும் சமையலறை கழிவுகளை விரும்பி உட்கொள்ளும்.
இந்த கொட்டில் முறை அப்படின்னு சொன்னீங்களே டாக்டர், அதில் எப்படி வளர்க்கலாம் டாக்டர்?
கொட்டில் முறை. இந்த முறையில் தென்னங்கீற்று அல்லது பனை ஓலைகளை கொண்டு கொட்டகை அமைத்து அதை வான்கோழிகளில் வளர்க்கலாம். பொதுவாக இம்முறையில் நாம் வான்கோழிகளை வளர்க்கும் போது மொத்த செலவில் 70 விழுக்காடு வரை தீவனத்திற்கே செலவாகும். ஆகையால் இவற்றை குறைப்பதற்கு பசும் புற்களான வேலி மசால், முயல் மசால், காய்கறி கழிவுகள், கீரை வகைகள், முட்டைக்கோஸ் தலைகள் சிறு சிறு துண்டுகளாக வெட்டி போட்டு தீவன செலவை குறைக்கலாம். இதனுடன் சிறிதளவு தாதுப்புக்களும் வைட்டமின்களும் சுண்ணாம்பு சத்திற்கான கிளிஞ்சலையும் கலந்து கொடுக்கலாம்.
ஆடுவோமே கும்மி ஆடுவோமே, ஆனந்த வாழ்வில் வந்ததென்று. ஆடுவோமே கும்மி ஆடுவோமே, ஆனந்த வாழ்வில் வந்ததென்று. வெள்ளை கழி.
நோயாலே வேடிக்கென கொழியெல்லாம் அழிந்து, வெள்ளை கழிச்சல் நோயாலே வேடிக்கென கொழியெல்லாம் அழிந்து, கொள்ளை போனது நம்மவனா கெவி எழுதது ஒரு சனம், கொள்ளை போனது நம்மவனா கெவி எழுதது ஒரு சனம். குருண மருந்த கண்டறிஞ்சு கொறைய தீர்த்த பல்கலைதான், குருண மருந்த கண்டறிஞ்சு கொறைய தீர்த்த பல்கலைதான். வெல்க வெல்கவென பாடுங்கடி இனி வெற்றிகளே வந்து சேருமடி, வெல்க வெல்கவென பாடுங்கடி இனி வெற்றிகளே வந்து சேருமடி. குருண மருந்த கண்டறிஞ்சு கொறைய தீர்த்த பல்கலைதான், வெல்க வெல்கவென பாடுங்கடி இனி வெற்றிகளே வந்து சேருமடி. ஆடுவோமே கும்மி ஆடுவோமே ஆனந்தம் வாழ்வில் வந்ததென்று, ஆடுவோமே கும்மி ஆடுவோமே ஆனந்தம் வாழ்வில் வந்ததென்று, ஆடுவோமே கும்மி ஆடுவோமே ஆனந்தம் வாழ்வில் வந்ததென்று.
கோழி வளர்ப்பிலேயே கோழி குஞ்சு பராமரிப்பு அப்படிங்கிறது முக்கியமானது. இந்த வான்கோழிகளில் அந்த குஞ்சுகளை எப்படி பராமரிக்கணும் டாக்டர்?
சார், இந்த வான்கோழி குஞ்சுகள் பராமரிப்பது வந்து நாம் கோழி குஞ்சுகளை விட வந்து அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த வான்கோழி வளர்ப்பு பெரும்பாலும் இறைச்சி கோழியின் பராமரிப்பை போன்றே இருந்தாலும் குஞ்சு பருவத்தில் அதிக கவனம் செலுத்த வளர்க்க வேண்டும். ஏனெனில் சரிவர பராமரிக்கப்படாத பண்ணையில் முதல் 1 முதல் 1.5 மாதங்கள் காலகட்டத்தில்தான் 10 முதல் 40 விழுக்காடு வரை இறப்பு நேரிடுகிறது. ஆகையால் குஞ்சுகள் பொரித்து வரும் ஒரு வாரத்திற்கு முன்பே கொட்டகையை வெள்ளையடித்து தீப்பிழம்பை காட்டி மற்றும் கிருமிநாசினி கொண்டு சுத்தம் செய்திருக்க வேண்டும். ஆழ்குழல் முறையில் வளர்த்தால் தரையின் மீது 3 முதல் 5 அங்குல அளவிற்கு நெல் உமி, கடலைத்தோல் மற்றும் மரத்தூள் ஆழ்குளமாக பரப்ப வேண்டும். இவற்றில் ஏதாவது ஒன்றை பரப்பி அதன் மீது பழைய செய்தித்தாள்களை பரப்பி வான்கோழி குஞ்சுகளை விடுவதால் குஞ்சுகள் ஆழ்குளத்தை சாப்பிட்டு இறப்பதை தவிர்க்கலாம். இந்த முறையில் அலுமினிய தகடுகள் அல்லது மெல்லிய மரப்பலகையை 45 சென்டிமீட்டர், அதாவது 1.5 அடி உயரத்தில் 4 முதல் 5 அடி விட்டமுள்ள வட்ட வடிவமான விட்டம் அமைத்து அதில் 50 வான்கோழி குஞ்சுகள் வரை விடலாம். அதன் மத்திய பகுதியில் தரையிலிருந்து 1 அடி உயரத்தில் மின் விளக்கை தொங்கவிட்டு போதுமான வெப்பத்தை கொடுக்கலாம். பொதுவாக வெப்பமானது ஒரு குஞ்சிற்கு 1 வாட் என்ற அளவில் கொடுக்க வேண்டும். நாட்கள் ஆக ஆக பல்பின் அளவை உயர்த்த வேண்டும். ஏனென்றால் அதற்கு கொடுக்கப்படும் வெப்பத்தை நாம் குறைக்க வேண்டும். முதல் 2 வாரத்திற்கு இரவு பகலும் மின் விளக்கை எரிய வைப்பதால் போதுமான உடல் வெப்பநிலையை பாதுகாக்கலாம். 2 வாரம் முதல் 4 வாரம் வரை இரவும் மற்றும் குளிர் நேரங்களில் விளக்கை எரிய வைக்க வேண்டும். அதன்பின் இரவில் மட்டும் தீனி உட்கொள்ள தேவையான விளக்கு வெளிச்சம் கொடுத்தால் மட்டும் போதுமானது. 2 வாரம் கழித்து பின்னர் புரூடர் தகரத்தை வெளியே எடுத்துவிட வேண்டும். மேலும் ஆழ்குளத்தின் மீது விரிக்கப்பட்ட செய்தித்தாள்கள் ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒரு முறை மாற்றுவதன் மூலம் வான்கோழிகளின் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். தரையளவை பற்றி கூறும் பொழுது முதல் வார வயதில் நாம் கொடுக்கக்கூடிய தரையளவானது அரை அடி ஒரு கோழி குஞ்சிற்கும், 2 முதல் 5 வார வரைக்கும் ஒரு வான்கோழி குஞ்சுக்கு 1 சதுர அடியும், 6 வாரம் முதல் 8 வார வான்கோழி குஞ்சுகளுக்கு 1.5 சதுர அடியும் நாம் கொடுக்க வேண்டும்.
இந்த வான்கோழி குஞ்சுகளுக்கு தீவனம்லாம் எப்படி அளிக்கணும் டாக்டர்?
வான்கோழி குஞ்சுகளுக்கு தேவையான தண்ணீர் மற்றும் தீவனம் கொடுத்தாலும் முதல் 1-2 நாட்களில் பட்டினியால் இறப்பு நேரிடுகிறது. ஏனெனில் இவற்றுக்கு சரியாக தீனி எடுத்து சாப்பிட தெரிவதில்லை. தீவன பாத்திரம் மற்றும் தண்ணீர் பாத்திரத்தில் வண்ணமயமான கோழி குண்டுகள் அல்லது பளிங்கு கற்களை போடுவதால் அவற்றை கொட்டுவதன் மூலம் தானாகவே தீனிகள் மற்றும் தண்ணீர் சாப்பிட ஆரம்பிக்கிறது. மேலும் குறைந்த அளவில் வான்கோழி குஞ்சுகள் வளர்த்தால் அவற்றுடன் 1-2 நாட்டுக்கோழி குஞ்சுகளை விட்டு வளர்ப்பதன் மூலம் தீனி சாப்பிடும் பழக்கத்தை அவை கற்றுக் கொடுப்பதால் பட்டினியால் ஏற்படும் இறப்பிலிருந்து வான்கோழி குஞ்சுகளை காப்பாற்றலாம். வான்கோழிகள் பொதுவாக இளம் குஞ்சு பருவத்தில் சீக்கிரமாகவே வளரும் தன்மையுடையது. ஆனால் சுறுசுறுப்பின்றி காணப்படும். இவற்றை போக்க அதன் தீவனத்துடன் புரதச்சத்துக்கள் 28 முதல் 29% விழுக்காடும், எரிசக்தியானது 2800 கிலோ கலோரியும் மற்றும் தாதுப்புகளும் தேவையான அளவு கொடுக்க வேண்டும். பொதுவாக வான்கோழி குஞ்சிற்கு இறைச்சி கோழியின் ஆரம்பகால தீவனத்துடன் 1 கிலோவிற்கு 1 கிலோ புண்ணாக்கும், 1 கிலோ உப்பில்லா மீன்தூளும், அரை கிலோ தாதுப்பு கலவையை அரைத்து பின்னர் கலந்து தேவையான அளவிற்கு கொடுக்கலாம். தற்பொழுது எங்களுடைய பண்ணையில் நாங்கள் வான்கோழிக்கு என்றே தனிப்பட்ட தீவனங்கள் அரைத்து வெவ்வேறு வகையான தீவனங்கள், அதாவது வான்கோழி குஞ்சிற்கு தேவையான தீவன அளவு மற்றும் அதனுடைய வளர்கோழிக்கு தேவையான தீவனங்கள் மற்றும் அதனுடைய முட்டையிடும் அல்லது பெரிய கோழிகளுக்கு தேவையான தீனி என்று 3 வகையான தீவனங்களை அரைத்து விவசாய பெருமக்களுக்கும் எங்களுடைய பண்ணைகளுக்கு தேவையான வான்கோழிகளுக்கும் நாங்கள் அரைத்து கொடுக்கிறோம். மேலும் இளங்குஞ்சுகளின் வாத நோயை தவிர்ப்பதற்காக தண்ணீரில் வைட்டமின்களான A, B, D, E மற்றும் சுண்ணாம்பு சத்துள்ள மருந்தினை கலந்து கொடுக்க வேண்டும்.
இப்போ இந்த இனப்பெருக்கத்துக்குன்னு இருக்கக்கூடிய அந்த வான்கோழிகளை எப்படி பராமரிக்கணும் டாக்டர்?
வான்கோழிகளை இனப்பெருக்கத்திற்கு பயன்படுத்தும் பொழுது அதற்கு ஒரு ஆண்கோழிக்கு 4 முதல் 5 பெட்டை கோழிகளை கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். விவசாய பெருமக்கள் இதனுடைய அந்த இனப்பெருக்க விகிதம் தெரியாதவர்கள் 1க்கு 6 8 அந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது அதனுடைய இனவிருத்திகள் குறைந்து கருவுறுதல் கம்மியாகி முட்டைகள் குஞ்சுகள் பொறிக்காம கூட இருக்கலாம். இதனால் இதனுடைய இனவிருத்தியை கட்டாயம் நாம் கொடுக்கப்பட்ட அளவில் பயன்படுத்த வேண்டும். பெட்டை வான்கோழியானது 7 மாதத்திலும் ஆண் வான்கோழியானது 9 மாதத்திலும் அது முழு இனப்பெருக்க வளர்ச்சியை அடைகிறது. வான்கோழியானது ஒவ்வொரு முட்டை இடுதலுக்கும் 30 முதல் 36 மணி நேரம் தேவைப்படுகிறது. ஒரு ஆண்டிற்கு 80 முதல் 100 முட்டையிடும் தன்மையுடையது. மேய்ச்சலில் விடும் வான்கோழிகள் புல், புதர் மற்றும் செடிகள் அகன்ற பகுதிகள் முட்டையிட்டு அடைக்காக்க வாய்ப்புள்ளது. ஆகையால் இக்கோழிகள் முட்டையிட ஆரம்பித்தவுடன் வீட்டின் தாழ்வாரத்தில் ஒரு ஓரத்தில் அல்லது ஆள் புழக்கம் இல்லாத இடத்தில் ஒரு மூங்கில் கூடையில் நெல்லூமி அல்லது வைக்கோல் நிரப்பி அதில் முட்டையிட பழக்கப்படுத்திவிட்டால் அதில் தொடர்ச்சியாக 10 முதல் 12 முட்டைகள் இட்டுவிடும். இம்முறையை பின்பற்றுவதால் முட்டைகள் அழுக்காகாமல் இருக்கும். மேலும் மற்ற விலங்கின் சேதாரமிலத்திலிருந்து பாதுகாக்கப்படுகின்றது. இந்த முட்டைகளை நாட்டுக்கோழிகளை அடை வைத்து குஞ்சு பொரிக்க வைக்கலாம். ஏனென்றால் பெரும்பாலும் வான்கோழிகள் அடையில் உட்காருவதில்லை. வான்கோழிகள் குஞ்சு பொரிக்கும் கால அளவானது 28 நாட்களாகும். குஞ்சு பொரிக்க பயன்படுத்தும் பொழுது நாட்டுக்கோழிகளுக்கு குடற்புழுக்கள், பேன்கள் மற்றும் புற ஒட்டுண்ணிகளை நீக்குவதன் மூலம் தரமான குஞ்சுகளை பெறலாம். குஞ்சு பொரித்தவுடன் வான்கோழி குஞ்சுகளை தனியாக பிரித்து தகுந்த முறையில் பின்பற்றி கவனித்து வளர்த்தால் நாட்டுக்கோழிகள் கொத்தி இளங்குஞ்சுகள் இறப்பை தவிர்க்கலாம். பெரிய அளவில் பண்ணை வைக்க விரும்புபவர்கள் குஞ்சு பொரிக்க செயற்கை முறையில் குஞ்சு பொரிப்பானை பயன்படுத்தி அதனுடைய பயன் பெறலாம்.
இப்போ இந்த வான்கோழிகளில் நோய் மேலாண்மை எப்படி செய்யணும் டாக்டர்?
வான்கோழிகள் பொதுவாக இயற்கையாக நோய் எதிர்ப்பு திறன் கொண்டது. முதலில் நாம் பார்ப்பது அம்மை நோயானது. இது ஒரு வைரஸ் நோயாகும். இந்நோயால் பாதிக்கப்பட்ட இளங்குஞ்சுகள் மூக்கு, வாய், கண் இமை ஆகிய பகுதிகள் கொப்புளங்கள் போன்ற கட்டிகள் ஏற்படும். இந்நோயால் பாதிக்கப்பட்ட வான்கோழிகளில் இறப்பு விகிதம் குறைவு என்றாலும் இதனால் தீனி எடுக்கும் திறன் குறைந்து உடல் மெலிந்து இறக்க நேரிடும். மஞ்சள் மற்றும் வேம்பு தலையை அரைத்து கலந்து கொப்பளங்கள் உள்ள இடத்தில் மேல் பூச வேண்டும். மேலும் வேப்ப எண்ணெயை கொதிக்க வைத்து அதில் பச்சை கற்பூரத்தை கரைத்து புண்களில் போட்டால் அவை எளிதில் குணமாகிவிடும். மற்றும் கொப்பளத்தின் மேல் டிங்சர் அயோடின், போரிக் அமிலம் மற்றும் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கரைசலில் ஏதாவது ஒன்றை தடவி அதை குணப்படுத்தலாம். மேலும் நாம் நோய் வராமல் தடுக்க அம்மை தடுப்பூசியை 5வது வாரத்தில் அதன் இறக்கையின் அடிக்கையில் கொடுத்து இந்த அம்மை நோயை தடுக்கலாம். இரண்டாவதாக நாம் ராணிக்கேட் என்று சொல்லக்கூடிய வெள்ளை கழிச்சலை பற்றி பார்ப்போம். இதுவும் ஒரு வைரஸ் நோயாகும். இதற்கு வெள்ளை கழிச்சல் என்று மற்றொரு பெயரும் உண்டு. ஏனெனில் நோய் பாதித்த வான்கோழிகள் வெள்ளை நிறத்தில் எச்சமிடும். இந்நோய் முட்டையிடும் கோழிகளை தாக்கும் பொழுது முட்டை ஒரு நிலையற்ற வடிவத்திலும் தோல் முட்டையாகவும் முட்டை உற்பத்தி குறைந்தும் காணப்படும். இவை வராமல் தடுக்க ராணிகேட் எஃப் தடுப்பூசியை 5 முதல் 7 நாட்களில் கண் இமைக்கடியில் அல்லது மூக்கில் ஒரு சொட்டை விட்டு விட வேண்டும். இரண்டாவது முறையாக அதன் தடுப்பூசி 8வது வாரத்தில் இறக்கையில் தோலுக்கடியில் கொடுக்க வேண்டும்.
நாட்டுல பல கோழி நாம் வளர்க்க எற்ற கோழி.
தானு வாசு தந்த கோழி நந்தனோ கினிக்கோழி, தானு வாசு தந்த கோழி நந்தனோ கினிக்கோழி.
நாட்டுல பல கோழி.
புறக்கடை வளர்ப்புக்கும் புரதச்சத்து தேவைக்கும்
பொருளாதார மேன்மைக்கும் புது புது ரக கோழி.
நாட்டுல பல கோழி கூரஞ்ச செலவுல கூடுதலா எடை கிடைக்கும்.
ஏழை மக்களுக்கு ஏற்றம் தரும் கினிக்கோழி.
ஏழை மக்களுக்கு ஏற்றம் தரும் கிணிக்கோழி.
தானு வாசு தந்த கோழி நந்தனோ கினிக்கோழி. தானு வாசு தந்த கோழி நந்தனோ கினிக்கோழி.
இப்போ இந்த வான்கோழிகளுக்கு ஏற்படக்கூடிய இரத்த கழிச்சல் நோய் பற்றி சொல்லுங்களேன் டாக்டர்.
சார், இந்த இரத்த கழிச்சல் என்பது ஒரு புரோட்டோசோவா கிருமியால் வருகிறது. பண்ணை வந்து நாம் சரியாக பராமரிக்காமல் இருக்கும் பொழுது இந்த இரத்த கழிச்சல் வருகிறது. இந்த நோய் கிருமியின் பெயர் வந்து எய்மீரியா என்ற ஒரு நோய் கிருமியாகும். இந்நோயானது வான்கோழிகளை ஆழ்கூழல் முறையில் வளர்க்கும் பொழுது தண்ணீர் சிந்தி அதில் ஈரப்பதம் அதிகமாகி அதனால் வருகிறது. இதனுடைய முக்கிய அறிகுறியாக பாதிப்படைந்தவை இரத்தத்துடன் சேர்ந்த கழிச்சல் ஏற்படும், உடல் சோர்வு, கொண்டை வெளிர்ந்து காணப்படும். இவற்றை நீக்க ஆழ்குளத்தை வாரம் ஒரு முறை கிளறிவிட்டு ஈரம் சேராமல் பார்க்க வேண்டும். மேலும் இந்த இரத்த கழிச்சலை கட்டுப்படுத்துவதற்காக நாம் சல்பா வகை மருந்துகளும் மேலும் ஆம்ப்ரோலியம் சல்பேட் என்று சொல்லக்கூடிய இந்த மருந்தையும், அது முக்கியமாக சூப்பர் காக்ஸ் என்ற மருந்தையும் நாம் தண்ணீரில் குறைந்தது வந்து 5 முதல் 7 நாட்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அது கொடுத்த முதல் நாளிலிருந்து குறைந்தது 5 7 நாட்கள் கட்டாயம் கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும் இந்த நோயை வந்து நாம் பண்ணையிலிருந்து முழுமையாக நீக்கலாம்.
வான்கோழி வளர்ப்புக்கு வந்து வருமானம்லாம் எந்த அளவுக்கு கிடைக்குங்க?
ஒரு கோழியினுடைய எடை சராசரியாக 16 வார வயதில் வந்து 4.75 கிலோ வரும். அப்படி பார்க்கும் பொழுது நாம் எங்களுடைய பண்ணையினுடைய விற்பனை வயது வைத்தை பார்க்கும் பொழுது ஒரு கிலோனுடைய உயிருடன் அதனுடைய விலை வந்து பார்த்தால் 300 ரூபாய் என்று கணக்கிடும் பொழுது ஒரு மாதத்திற்கு கிட்டத்தட்ட 21,950 ரூபாய் வந்து இந்த கோழிகளை வளர்த்து நாம் ஈட்டலாம். வேலையில்லாத பெண்கள் மற்றும் வேலையில்லாத இளைஞர்கள் இந்த தொழிலை ஆரம்பித்து முழு மூச்சுடன் நம்ம வளர்த்து விற்றால் மிகவும் அதிக லாபத்துடன் நல்ல பயனை நாம் ஈட்டலாம்.
இதை பற்றின விவரங்கள் மேலும் தேவைப்படணும்னா யாரை எப்படி அணுகலாம் டாக்டர்?
வான்கோழி குஞ்சுகள் வந்து வாங்க வேண்டும் என்றால் எங்களுடைய அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். அதனுடைய விலாசமானது பேராசிரியர் மற்றும் தலைவர், கோழியின ஆராய்ச்சி நிலையம், தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம், மாதவரம் பால் பண்ணை வளாகம், சென்னை 51 என்ற முகவரிக்கு நீங்கள் கடிதம் அனுப்பலாம். இதைப்போல் எங்களுடைய தொலைபேசியினுடைய எண்ணானது 044 2555 2650 என்ற தொலைபேசிக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மின்னஞ்சலினுடைய விலாசமானது ippm@tanuvas.org.in என்ற முகவரியை தொடர்பு கொண்டு உங்களுடைய குறைகள் மற்றும் உங்களுடைய சந்தேகங்களையும் எங்கள் மூலம் கேட்டு அறிந்து கொள்ளலாம்.
என்ன வெண்பா, வான்கோழி வளர்ப்பு பற்றி சென்னை மாதவரம் கோழி இன ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் கே சங்கிலிமாடன் அவங்க சொன்ன விவரங்கள் எம்புட்டு பயன் தரக்கூடியதா இருந்தது கேட்டியா?
அக்கா, ரொம்ப எளிமையாவும் அருமையாவும் எடுத்து சொன்னாங்கக்கா. எனக்கும் வான்கோழிகள் எடுத்து வளர்க்கணும்னு ஆசை வந்துருச்சுக்கா. குஞ்சு பொரிச்சா கொடுங்க, நானும் எடுத்து வளர்க்கறேன்.
என்ன புள்ள சொல்ற?
இது ஒரு லாபகரமான தொழிலா இருக்கும் போலயே.
இருக்கும் போல இல்ல வெண்பா, கண்டிப்பா லாபம் தரக்கூடிய தொழில்தான் இது. நீ வளர்க்க ஆரம்பி, அப்புறம் லாபத்தை எம்புட்டு அள்றேன்னு பாரு.
மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. ஈரப்பதம் பூமியிலே கூடச் செய்யும், நீரை வடிகட்டி மண்ணை தேங்கச் செய்யும். ஈரப்பதம் பூமியிலே கூடச் செய்யும், வழிந்தோடும் நீரை வடிகட்டி மண்ணை தேங்கச் செய்யும். வேரை 3 மீட்டர் ஆழம் ஊனச் செய்யும், நிலத்தடி நீர் மேலாய் மட்டம் உயர்ந்திருக்க வேலை செய்யும். வேரை 3 மீட்டர் ஆழம் ஊனச் செய்யும், நிலத்தடி நீர் மேலாய் மட்டம் உயர்ந்திருக்க வேலை செய்யும். மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு. மண்ணரிப்பை தடுக்க மண் வளத்தினை பெருக்க உன்னதமாயிருக்கு வெட்டி வேர் தடுப்பு.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
காய்கறி பயிர்களில் விதை உற்பத்தி தொழில்நுட்பங்கள்.
காய்கறிகள் நம் அன்றாட உணவு பழக்கத்தில் ஒரு முக்கிய அங்கம் என்பது நாம் அறிந்ததே. ஒரு மனிதனின் தற்சமய சராசரி தேவையை பூர்த்தி செய்ய முடியவில்லை. காய்கறி உற்பத்தியில் ஏற்பட்டுள்ள பற்றாக்குறைக்கு பல்வேறு காரணங்கள் இருந்த போதிலும் காய்கறிகளின் உயர் விளைச்சல் ரகங்களின் தரமான விதைகள் தக்க தருணத்தில் கிடைக்காதது ஒரு முக்கிய காரணமாகும். காய்கறி பயிர் விதைகள் உற்பத்தி மற்றும் தானிய பயிர்களின் விதை உற்பத்தி முறையிலிருந்து முற்றிலும் மாறுபடுகிறது. காய்கறி பயிர் விதை உற்பத்தியில் பழங்களை பல அறுவடைகளில் எடுக்க வேண்டும். பழங்களிலிருந்து தக்க முறைகளில் விதைகளை பிரித்தெடுக்க வேண்டும். விதைகளை மிகவும் பக்குவமாக உலர்த்த வேண்டும். விதை உற்பத்திக்கு தேர்வு செய்யப்பட்ட நிலம் நல்ல வடிகால் வசதியுடன் சத்துக்கள் அதிகமுள்ளதாக இருக்க வேண்டும். தேர்வு செய்யப்பட்ட நிலத்தில் விதை உற்பத்திக்கு தேர்ந்தெடுத்த பயிரில் முந்தைய பருவத்தில் வேறு ரகங்கள் பயிரிடப்படாமல் இருக்க வேண்டும். இப்படி செய்வதால் தான் தோன்றி பயிர்களினால் ஏற்படும் இனக்கலப்பை தவிர்க்கலாம். பயிரிடப்படும் விதைப்பயிரானது பிற ரக வயல்களிலிருந்து பரிந்துரைக்கப்பட்ட குறைந்தபட்ச தூரம் தனிமைப்பட்டிருக்க வேண்டும். இப்படி செய்வதால் அறுவடை காலங்களில் ஒரு ரகம் மற்றொரு ரகத்துடன் கலந்து விடாமலும் அயல் மகரந்த சேர்க்கை நடக்காமலும் விதைகளின் பாரம்பரிய தூய்மையை நாம் பாதுகாக்க முடியும். வளமான செடிகளை பெற தரமான விதைகளை பயன்படுத்த வேண்டும். விதை உற்பத்தியில் பயிர் விதைப்பிற்கு தேர்ந்தெடுக்கும் விதைகளை ஆதார நிலை அல்லது சான்று விதைகளாக இருத்தல் வேண்டும். விதைகளை நடவு செய்யப்பட்ட பாத்திகளில் அந்த குறிப்பிட்ட பயிர் ரகத்தின் குணாதிசயங்களிலிருந்து மாறுபட்டு தெரிகின்ற எல்லா பயிர்களையும் களைகள் மற்றும் நோய்வாய்ப்பட்ட முக்கியமான வைரஸ் நோய் தாக்கப்பட்ட செடிகளையும் தக்க தருணத்தில், அதாவது அவை பூக்கும் தருணத்திற்கு முன்னரே நீக்கிவிடுதல் மூலம் இனக்கலப்பில்லாத விதைகளை உற்பத்தி செய்ய முடியும். காய்கறி விதைப்பயிர்களில் தானிய பயிர்கள் போல ஒரே அறுவடையாக இல்லாமல் 8 முதல் 10 அறுவடைகள் வரை செய்ய வேண்டியுள்ளது. அவற்றில் இடைப்பட்ட அறுவடைகளில் இருந்து வரும் பழங்களையே விதை எடுக்க பயன்படுத்த வேண்டும். இந்த அறுவடைகளில் இருந்து கிடைக்கும் விதைகள் மட்டுமே அதிக முளைப்பு திறனும் வீரியமும் உடையதாக இருக்கும். காய்கறிகளில் பயிருக்கேற்றாற் போல விதைகளை பிரித்தெடுத்தவுடன் உலர வைக்க வேண்டும். விதைகளை வெயிலில் உலர்த்தும் போது தினமும் காலை 8 முதல் 12 மணி வரையிலும் பின்னர் மாலை 3 முதல் 5 மணி வரையிலும் உலர்த்துவது நல்லது. நன்கு உலர்த்திய விதைகளை சுத்திகரிப்பு செய்வது மிகவும் அவசியம். அப்படி அந்த விதைகளை சுத்திகரிப்பு செய்து முதிராத பொக்கு மற்றும் சிறிய விதைகளை அகற்றுவதால் விதைகளின் வீரியம் மற்றும் சேமிப்பு திறன் கூடுகின்றன.
விதை சுத்திகரிப்பின் போது முற்றாத, உடைந்த, கெட்டுப்போன விதைகளையும் விதையுடன் கலந்திருக்கும் மற்ற விதைகள், கல், மண், தூசி முதலியவற்றையும் அகற்றிவிட வேண்டும். விதை உற்பத்தி செய்வதில் எவ்வளவு கவனம் அவசியமோ அதே அளவு கவனம் விதைகளை அடுத்த விதைப்பு பருவம் வரை சேமித்து வைப்பதிலும் தேவைப்படுகிறது. அனைத்து காய்கறி பயிர் விதைகளிலும் குறைந்த கால சேமிப்பு 7 முதல் 8% ஈரப்பதத்திற்கு காய வைத்து துணி பைகளிலோ அல்லது சாக்கு பைகளிலோ சேமிக்கலாம். நீண்ட காலம் விதைகளை சேமிக்க விதைகளின் ஈரப்பதத்தை 6% அளவிற்கு குறைத்து காற்று புகாத பாலித்தீன் பைகள் அல்லது அலுமினியம் பைகளில் சேமித்து வைக்கலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.